ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன், என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய இடத்துல வந்து கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து தனி குடித்தனம் போகணும், தனியாக போகணும், இல்லைன்னா அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நானும் ஒரு பொண்ணு தான், நான் எதையும் யோசிக்காமல் பேசலை. எல்லாருக்கும் புருஷன் கூட தனியாக இருக்கணும்னு ஆசை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே நமக்காக தான் நம்ம வீட்டுக்காரர் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு. ஏன்னா அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு வேலைக்கெலாம் அனுப்பி அவங்களும் தாய் தகப்பனும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம அவங்க கூட இருக்கணும், அவங்க பிள்ளைகளும் மருமகளும் நம்ம கூட இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் நிறைய பேர் அந்த ஆசையும் இருக்குது. சில பேர் வந்து மருமகளை புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விஷயங்களை சொல்கிறாங்க, அது தெரியுது நமக்கு. இருந்தாலும் பெரியவங்களை பார்க்கக்கூடிய கடமைன்னு ஒன்று நமக்கு இருக்குல்ல. நம்ம தாய் தகப்பன் எவ்வளோ நமக்கு பெருசோ அதே போல் அவங்க தாய் தகப்பனும் அவங்களுக்கு பெருசு. அதனால் என்ன கேட்குறேன்னா, கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய தன்மை எல்லாத்துக்கும் வேணும். நம்ம தாய் தகப்பனை அவங்க தாய் தகப்பனாக பார்க்கணும், அவங்க தாய் தகப்பனை நம்ம நம்ம தாய் தகப்பனாக பார்த்துக்கணும். இதுதான் உலகத்தில் நம்ம என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம் சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதை வந்து எதனால நான் பகிர்ந்துக்கிட்டேன்னா, 2-3 குடும்பங்களில் பார்த்துருக்கேன். அவங்க மாமியார் மாமனார் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உடம்புல நோய் வந்து அவங்க தனியாக தான் இருந்து கஷ்டப்படுறாங்க. எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் இந்த காலத்தில் கூட இருக்கிறது யாருமே இல்லை. அவங்கவுங்க சௌரியத்தை பார்த்துட்டு போயிருந்தாங்க. அதனால தான் நான் இதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி என்னென்ன வேலை பார்த்தேன். காலையில் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா, இன்றைக்கி வந்து கம்பு தோசை, கம்பு தோசையும் தேங்காய் சட்னி எங்கள் வீட்டில். மத்தியானம் வந்து கருவாட்டு குழம்பும் புடலங்காய் பொரியலும். நைட்டு வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி காலையில் வச்சுட்டேங்க, அது இருக்குது. அதுவும் சட்னியும் வைக்கணும். கருவாட்டு குழம்பும் கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் யார் மனசையும் புண்படுத்துக்காக அதை பேசலை. அதாவது வந்து எனக்கு தோணுச்சு, சரி பகிர்ந்துப்போமே அப்படின்னு தோணுச்சு, அதனால் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.